சந்திரன் மூன்றாம் பிறை பார்க்கும் நன்மைகள் பற்றிய பல பழமொழிகளும் ஐதீகங்களும் உள்ளன. இது பல்வேறு பண்பாட்டிலும் ஜோதிடத்திலும் முக்கியத்துவம் பெறுகிறது. மூன்றாம் பிறை சந்திரனை காணும் பலன் நல்லதொரு தொடக்கத்திற்கு உகந்தது. புதிய முயற்சிகளை தொடங்க சிறந்த நாளாக கருதப்படுகிறது. புதிய எண்ணங்கள், வளர்ச்சி, மனதில் புதிய யோசனைகள் தோன்றும், உற்சாகமும் முன்னேற்றமும் கிடைக்கும். பணி வாழ்க்கை மற்றும் கல்வியில் மேம்பாடு. கல்வி, வேலைவாய்ப்பு, தொழில் வளர்ச்சி ஆகியவற்றுக்கு சாதகமான காலம். உடல் ஆரோக்கியம் மற்றும் மன அமைதி. சந்திரன் மூன்றாம் பிறையில் பார்க்கும்போது நேர்மறையான ஆற்றல் பெருகும். அதிர்ஷ்டம், செல்வவளம் சேரும். இந்த நேரத்தில் சந்திரனை வழிபடுவது பணவரவை அதிகரிக்கும் என நம்பப்படுகிறது. மூன்றாம் பிறையில் செய்யக்கூடிய விசேஷங்கள். சந்திரனை பார்த்து மனதார வேண்டுதல் நல்லது. தேங்காய், வெள்ளை நிறப்புட்டு அல்லது பால் படையல் வைத்து வழிபடலாம். சந்திர காயத்ரி மந்திரம் ஜெபிப்பது சிறந்த பலனளிக்கும். குறிப்பு: ஜோதிட ரீதியாக சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறதோ அதன் அடிப்படையில் பலன் மாறலாம். நேர்மறையான எண்ணங்களுடன் மூன்றாம் பிறையை ரசித்தால் மன அமைதியும் அதிர்ஷ்டமும் கிடைக்கும். நீங்கள் சந்திரனை ரசித்துள்ளீர்களா? அதை பார்க்கும் போது உங்களுக்கு என்ன உணர்வு வந்தது?